நாங்கள் டெஸ்ட் மேட்ச்ல மட்டும்தான் என் கம்முன்னு இருப்போம், டி டுவெண்ட்டின்னு வந்துட்டா எங்களை யாரும் கையில் பிடிக்க முடியாது. இப்படி தாங்க பங்களாதேஷ் கேப்டனான சாண்டோ வந்து இந்தியாவுக்கு சவால் விடுற மாதிரி வந்து பேசியிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இன்னைக்கு இந்தியாவுக்கும் பங்களாதேஷ்க்கும் டி டுவெண்ட்டி சீரிஸ் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இப்படி இருக்கும்போது பங்களாதேஷ் கேப்டன் சாண்டோ என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் எப்படியாவது இந்தியாவுக்கு எதிராக டி டுவெண்ட்டி சீரீஸை வின் பண்ணியே தீர்வோம். இப்போ எங்களோட மோட்டோ என்ன அப்படின்னா, இந்தியாவுக்கு எதிராக இந்த சீரீஸை வின் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி தான். இதனால தான் எங்களோட டீமை வந்து ஸ்ட்ராங்காக சூப்பராக வந்து பில்ட் பண்ணியிருக்கோம். இந்த ஒரு யங் டீமை வச்சு நாங்கள் இந்தியாவை வீழ்த்தியே தீர்வோம். நாங்கள் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல அதிரடியான ஒரு ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினோம். அப்போவே நாங்கள் நினச்சிருந்தோம் அப்படின்னா ஈஸியாக செமிஃபைனலுக்கு வந்து போயிருக்கலாம். ஆனால் அப்போ ஒரு சில காரணங்கள்னால எங்கனால செமிஃபைனலுக்கு போக முடியாமல் ஆயிடுச்சு. ஆனால் இந்த தடவை இந்தியாவை வந்து வீழ்த்தி அந்த ஒரு கணக்கை வந்து சரி பண்ணுவோன்னு இது மாதிரி வந்து பேசியிருக்காருங்க. இது மட்டும் இல்லாமல் இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் இந்தியாவுக்கு எதிரான டெஸ்ட் சீரீஸில் கண்டிப்பாக நல்லா விளையாடலை, நாங்கள் ரொம்பவே சொதப்பிட்டோம். ஆனால் டி டுவெண்ட்டி அப்படின்றது அப்படி கிடையாது. டெஸ்ட்டு வேறு, டி டுவெண்ட்டி வேறு. டி டுவெண்ட்டியை பொறுத்த வரைக்கும் என்னதான் ஒரு டீம் பெஸ்ட்டாக வந்திருக்கலாம், அந்த டீமில் இருக்கிற பிளேயர்ஸ் வந்து பெஸ்ட்டாக திறமை வாய்ந்த பிளேயர்ஸாக வந்திருக்கலாம். ஆனால் என்னதான் உங்ககிட்ட டேலண்ட் இருந்தாலும் டி டுவெண்ட்டியை பொறுத்த வரைக்கும் அந்த நாள் அன்னைக்கு எந்த டீம் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்களோ அவங்கனால தான் வந்து வின் பண்ண முடியும். அந்த வகையில் வந்து பார்க்கும்போது நாங்கள் இப்போ ஸ்ட்ராங்கான டீமாக வந்து இருக்கோம். இதே மாதிரி போனோம் அப்படின்னா ஈஸியாக எங்களால் இந்தியாவை வந்து வீழ்த்த முடியும்னு இது மாதிரி இவர் சவால் விட்டு வந்து பேசியிருக்காருங்க. இது மட்டும் இல்லாமல் நாங்கள் பிக்சர் ரீட் பண்ணுறதுக்கும் பல விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கோம். இதில் வந்து ரெண்டு நாள் ப்ராக்டிஸ் பண்ணோம். இதே மாதிரி நாங்கள் வந்து பிக்சர் ரீட் பண்ணி நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தே தீர்வோன்னு சாண்டோ இந்த மாதிரி வந்து பேசியிருக்காருங்க. இதை வந்து பார்க்கும்போதே நமக்கு ஷாக்கிங்காக வந்திருக்கு. ஏன்னா இதே சாண்டோ தான் டெஸ்ட் சீரீஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் எப்படி பாகிஸ்தானை அவங்களோட சொந்த மண்ணில் ஒயிட் வாஷ் பண்ணோமோ அதே மாதிரி தான் இந்தியாவை வீழ்த்த போகிறோம். பாகிஸ்தான் கிட்ட என்ன யுத்தியை வந்து ஃபாலோ பண்ணோமோ அதே தான் நாங்கள் இந்தியா கிட்ட யூஸ் பண்ண போகிறோன்னு இஷ்டத்துக்கு அப்பவும் பயங்கரமாக வந்து பேசினாங்க. மெஹதி ஹாசன் மிராஸோட பவுலிங்லாம் வந்து சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இந்தியாவை வந்து கண்ட்ரோல் பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து சொன்னார். ஆனால் இந்தியா வந்து பங்களாதேஷை நொறுக்கு நொறுக்கு நொறுக்கி தள்ளிட்டாங்க. ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்சில் ரொம்ப அழகாக இரநூத்தி ஐம்பது ரன் வித்தியாசத்தில் வந்து வின் பண்ணிட்டாங்க. சரி, டெக்கே செகண்ட் டெஸ்ட் மேட்ச் வந்து பங்களாதேஷ்க்கு தகுந்த மாதிரி நடந்துச்சு. மூணு நாள் வந்து மேட்சே நடக்கலை, ரெண்டே நாள் தான் வந்து மேட்ச் நடந்துச்சு. சரி, அந்த ஒரு மேட்ச்சில் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து அட்லீஸ்ட் மேட்சை ட்ராவாவது பண்ணுவாங்கன்னு பார்த்தா, ஆனால் அந்த மேட்ச்லையும் பங்களாதேஷ் வந்து சொதப்பிட்டாங்கங்க. பத்தாததுக்கு நம்ம இந்தியா வந்து டெஸ்ட் மேட்சை டி டுவெண்ட்டி மாதிரி விளாண்டு பங்களாதேஷை நொறுக்கி தள்ளிட்டாங்க.
அப்படி இருக்கும்போது இந்தியாவை பற்றி இந்த மாதிரி வீரவசனம் வந்து பேசலாமா? ஏன்னா நம்ம டெஸ்ட் சீரீஸையே டி டுவெண்ட்டி மாதிரி விளாண்டு பட்டையை கிளப்பிட்டோம். இந்த மாதிரி இருக்கும்போது டி டுவெண்ட்டின்னு வந்துட்டா நம்ம எப்படி விளையாடுவோம்? ஆல்ரெடி சூரியகுமார் யாதவோட கேப்டன்சியில் நம்ம இந்தியன் cricket டீம் வந்து டி டுவெண்ட்டியில் ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வின் பண்ணுறது அப்படின்றத தாண்டி நம்ம என்னென்ன எக்ஸ்பெரிமெண்ட்டை வந்து டி டுவெண்ட்டியில் பண்ண முடியுமோ அந்த எல்லா எக்ஸ்பெரிமெண்ட்டையுமே வந்து பண்ணிட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது இந்தியாவை பற்றி பங்களாதேஷ் கேப்டன் இப்படி பேசலாமா? ஆல்ரெடி நம்ம சூரியகுமார் யாதவ் கேப்டன்சி கண்டரில் ஸ்ரீலங்கா கிட்ட எப்படி ஒரு சீரீஸை வந்து நம்ம வந்து வின் பண்ணோம் அப்படின்றது வந்து தெரியும். மூணாவது டி டுவெண்ட்டி மேட்ச் கூட அவங்க வின் பண்ணுற மாதிரி வந்திருந்தாங்க. ஆனால் அந்த மேட்ச்சில் நம்மளோட சூரியகுமார் யாதவ் வந்து பலவிதமான யுத்திகளை வந்து ஃபாலோ பண்ணி பேட்ஸ்மேனெல்லாம் வந்து பவுலிங் பண்ண கூப்பிட்டு அந்த மேட்சை சூப்பர் ஓவர் வரைக்கும் கொண்டு போய் அதை வந்து நம்ம வந்து வின் பண்ணோம். அவ்வளோ ஈஸியாக இதெல்லாம் மறக்க முடியுமா? இதையெல்லாம் பார்த்துட்டும் பங்களாதேஷ் கேப்டன் இப்படி பேசுகிறாரு பார்த்தீங்களா? இதுதாங்க ஆச்சரியமாக வந்திருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் நம்ம இந்தியா வந்து பங்களாதேஷ்க்கு எதிரான டி டுவெண்ட்டி சீரீஸில் என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்கன்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.